அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி கிரகநிலை படி தெளிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி வாங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்கள் மிக பெரிய முன்னேற்றத்தை வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல எதிர்பார்க்கலாம் நிச்சயம் முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும் கடந்த இரண்டரை ஆண்டுகளா எல்லாத்திலையும் தடை போராட்டம் கஷ்டம் இப்படி இருந்தது இல்லையா எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் தொடர் தோல்விகள் பிரச்சனைகள் நல்ல வேலை இல்ல தொழில்ல ஒரு லாபமும் இல்ல உங்க கூட இருக்கவங்களே உங்களை நிறைய கஷ்டப்படுத்தினாங்க உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் கொடுத்தாங்க அந்த இருந்து உங்களை விடுவிக்க சனி பகவானும் இப்ப அஷ்டமஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய ஆரம்பிச்சுட்டார் ராகு பகவான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையே உங்களுக்கு நிகழ்த்த இருக்கார் சனி பயிற்சி ஆயிட்டார் ஆனா இன்னும் பெருசா எதுவும் மாற்றமே இல்ல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி இருந்து தமிழ் புத்தாண்டு பிறந்த பிறகு நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும் மேக்சிமம் ஜூன் மாதம் ஜூன் மாதத்துக்கு பிறகு சூப்பரான வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும் நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல வெற்றி கிடைக்கும் ப்ரொமோஷன்க்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல உயர்ந்த பதவிக்கு செல்லக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் கிரகநிலைகள் சிறப்பாக கொடுக்கறாங்க இனிமே உங்களால முடியாதுங்கிற ஒரு விஷயம் கிடையாதுன்னு மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அது அதே மாதிரி கொடுத்த வாக்க சரியான முறையில் காப்பாற்றுவீங்க சரியான நேரத்துல காப்பாற்றுவீங்க பயனுள்ள விஷயங்களை செய்வீங்க நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் சரியான முறையில் இருக்கும் உங்க எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும் நீங்க ஒரு விஷயம் செய்யறீங்கன்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு அடுத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க எண்ணம் சிந்தனை செயல் எல்லாமே சிறப்பாக இருக்கும் இதனால் வரைக்கும் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து உங்க வாழ்க்கையை நீங்க பெருசா வாழவே இல்ல போதும் இனிமே உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க கூட இருக்கவங்களுக்காக நீங்க இதுவரைக்கும் செஞ்சதெல்லாம் போதும் இனிமே மத்தவங்களுக்கு செய்யாம உங்க வேலையில நீங்க முழு கவனம் செலுத்தி உங்க செயல்பாடுகளில் கவனம் செலுத்தி எதிலும் சிறப்பா செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் மிக பிரமாதமா இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் விலகும் ஆனா கேது உங்க தனஸ்தானத்துக்கு வரும் மே பதினெட்டாம் தேதியில இருந்து கேது உங்க இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் அதனால மத்தவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல நீங்க தலையிடக்கூடாது உங்க குடும்ப விஷயங்கள்லயும் மற்றவர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க அதாவது மூன்றாம் நபர்களுடைய தலையீடு குடும்பத்துல இல்லாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு முடியாதுங்கிற வார்த்தை ஒரு விஷயம் இனிமேல் கிடையாதுங்கிறத நீங்க முழுமையா இனிமே நம்பலாம் நிச்சயமா உங்களால முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் இனிமே கிடையாது ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய விஷயங்கள்ல நீங்க விலகியே இருந்திருப்பீங்க நான் எதுலயும் தலையிட்டுக்கல என்னால முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியில போயிருப்பீங்க கொஞ்சம் தள்ளி நின்று இருப்பீங்க ஆனா இனிமே எல்லா விஷயத்தையும் நீங்க சிறப்பா எடுத்து செஞ்சு நல்ல வெற்றி காணக்கூடிய யோகம் இருக்கும் இதனால் வரைக்கும் கடகராசி என்பர்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பிரஷர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அழுத்தம் ஜாஸ்தி இருக்கும் வேலையில கொஞ்சம் பிரெஷர்ஃபுல்லான சுச்சுவேஷன்

அதையெல்லாம் தீர்ந்து இனிமே கொஞ்சம் ரிலாக்ஸா பண்ணுவீங்க பெரிய விஷயமா இருந்தாலும் செய்ய முடியும் நீங்க மன உறுதியோட செயல்படுவீங்க அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு பெண்கள் வழியில சொத்து இருக்கும் தாய் அல்லது மனைவி வழியிலேயோ அல்லது அத்தை வழி இந்த மாதிரி பெண்கள் மூலமா சொத்து சேர்க்கைங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில நிறைய கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்க பெண் குழந்தைகளுக்கு நகைகள் வாங்கி வைப்பீங்க நகை சேர்க்கை தங்க நகை சேர்க்கை இருக்கும் நீங்க இந்த காலகட்டத்துல கவனமா இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது ஒருத்தவங்க பிரச்சனை வந்து உட்கார்ந்தா அவங்கள அவாய்ட் பண்ணிடுறது நல்லது யார்கிட்ட இருந்தாவது பணம் வாங்கி கொடுக்க சொல்றாங்க இல்ல உங்க பணத்தை கடனா கேக்குறாங்க எதுவா இருந்தாலும் சரி அவங்க கிட்ட பேச்சே வச்சுக்க வேண்டாம் அவங்கள அவாய்ட் பண்ணிடுறது நல்லது மத்தவங்களுக்காக கடன் வாங்கியும் கொடுக்க வேண்டாம் அதே மாதிரி உங்க பணத்தையும் யாருக்கும் கடனாகவும் கொடுக்க வேண்டாம் ஏன்னா மத்தவங்க பிரச்சனைகளை நீங்க காது கொடுத்து கேட்டீங்கன்னா அவங்க பிரச்சனை உங்க உங்க பிரச்சனையா மறந்துட்டு அவங்க சரி பண்றதுக்காக அவங்களுக்காக சில நேரங்கள்ல கடன் வாங்கி கொடுத்து கடைசியில வாங்கினவங்க தப்பிச்சுப்பாங்க நீங்கதான் அவங்களுக்காக உங்க பணத்தை செலவு செய்யற மாதிரி நிலை வந்துரும் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஏமாற்றத்தை கொடுத்துருமோ பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம் திடீர் யோகத்தை கொடுக்க கூடிய இடம் அந்த அஷ்டமஸ்தானம் இங்க ராகு வந்த போது திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் அதுவா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் ஆனா நீங்களா போய் அதிர்ஷ்டம் வரணுங்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பண்ணுங்க அது சம்பந்தமான ஒரு நுட்பமான புரிதல்ங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும் அந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தாராளமாக தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க புதுசா போய் எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆயிடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல போக முக்கியமா லாட்டரி வாங்குறது பந்தயம் கட்டுறது எங்கேயாவது பெட் கட்டி விளையாடுறது மொபைல்லயே நிறைய ஆப் எல்லாம் இருக்கு இல்லையா பணம் கட்டி விளையாடுறது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள எல்லாம் போகாதீங்க அதெல்லாம் பெருசா உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது திடீர் அதிர்ஷ்டம் நீங்க எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு தேடி வரும் நீங்க தேடி போனா அது சில விலங்கத்தையும் ஏற்படுத்தும் மனசுல வச்சுக்கணும் அதிர்ஷ்டம்ங்கறது எப்படி வரும்னா நீங்க ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றீங்கன்னா அது மூலமா ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் எங்கேயாவது சும்மா டோக்கன் வாங்கியிருப்பீங்க அந்த டோக்கன்ல உங்களுக்கு பரிசு விழலாம் ஆனா பரிசு விழுங்குற நம்பிக்கையில எங்கேயாவது நீங்க பெரிய அமௌண்ட் கட்டி நீங்க வாங்கினீங்கன்னா அதுல ஆயிடுவீங்க புதையல் கிடைக்கும் அது கிடைக்கும் இது கிடைக்கும் யாராவது ஏமாத்தினாங்கன்னா அத போய் நம்பி ஏமாறாதீங்க ஆன்லைன் மூலமா பணம் தரேன் பத்து ரூபா கட்டினா நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம் பிரம்மாண்டமா சம்பாதிக்கலாம் இல்ல வீட்டுக்கு இந்த பொருட்கள் தரேன் அந்த பொருட்கள் தரேன் டிவி டி வாஷிங் மிஷின் இது குடுக்கறோம் அது குடுக்கறோம்லாம் கலர் கலரா கதை விடுவாங்க யாரையும் நம்பாதீங்க ஆன்லைன் சம்பந்தமான விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது பொருட்கள் கிடைக்குது பொருட்கள் நாங்க கொடுப்போம் அப்படின்னு உங்களுக்கு அதிகமா ஃபோன் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்த ஒரு ஓராண்டு காலகட்டத்துக்கு அப்படி வந்தா ராங் நம்பர் அப்படின்னு கவன ஃபோனை கட் பண்ணிடுறது நல்லது அவங்க கிட்ட கம்யூனிகேஷனே நீங்க கண்டினியூ பண்ண வேண்டாம் கவனம் கட் பண்ணிட்டு நீங்க வேலையை பாருங்க இல்லன்னா அவங்க நம்பரை கவனம் பிளாக்ல போட்டுருங்க முன்னேறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இது இந்த நேரத்துல எங்கேயாவது பணம் கொடுத்து நீங்க லாக் ஆனீங்கன்னா அந்த ஏமாற்றம் உங்க மனதளவுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் மனசுல வச்சுக்கணும் முன்னேற்றத்துக்கு உங்க ஏமாற்றமே ஒரு தடையா இருக்க வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா அடுத்தவங்களை நம்பாதீங்க இந்த புத்தாண்டு முதல் என்ன வழிபாடு செஞ்சா கடகராசி அன்பர்களுக்கு ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கை கிடைக்கும்னு பார்த்தா உங்க வீட்டறிகள் இருக்கும் அம்மன் சாந்த ஸ்வரூபமா இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு செய்யுங்க எந்த அம்மனாக இருக்கட்டும் ஆனா சாந்த ஸ்வரூபமா காட்சி அளிக்கக்கூடிய அம்மனை வழிபாடு செய்யும் போது உங்க மனசளவுல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றமும் நிச்சயம் இருக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டா நிச்சயம் இருக்கும் வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டு அமைய இறைவன் அருள் கூறிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்